ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். 200 கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். நம்ம மசாலாத்தூள். புளி கொஞ்சம் எடுத்திருக்கோம். 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். இது பெருங்காயத்தூள். நம்ம தாளிக்கையில் அப்போ காட்டுறேன். வாங்க இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேக வைக்கையில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு 2 பச்சை மிளகா போட்டு வேக வைக்கணும். நான் பருப்பு போடையில் காட்டுறேன். குக்கரில் பருப்பு குக்கரில் போட்டுக்குவோம். ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சுருந்தேன் பருப்பை. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்குவோம். இதெல்லாம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். நான் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு வெங்காயம் இதில் கட் பண்ணி போட்டேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கணும் பருப்பில். கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க. பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கிறோம். சின்னதாக இருக்குன்னு நான் 2 சேர்த்தேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் போட்டால் சீக்கிரம் சாம்பார் கெடாமல் இருக்கும். அதில் 2 ஜீரகம் கூட சேர்த்துக்குவோம். பருப்பை வேக வச்சுக்கணுமா. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடுவோம். குக்கர் ரொம்ப சின்னதாக இருந்தால் பருப்பு பொங்கி வரும் ரொம்ப வெளியில். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்தா பொங்கி ரொம்ப கீழே ஊற்றாது. குக்கர் மூடியை ஒரு கழுவு கழுவிட்டு மூடியை கழுவி வச்சு மூடி போட்டு நம்ம மூடிக்குவோம். பருப்பு 4 விசில் வரட்டும். ஓகே, நம்ம காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துப்போம். பருப்பு வெந்துருச்சு. நம்ம இப்போ பருப்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு பருப்பை தனியாக வச்சுக்குவோம், இருக்கட்டும். நம்ம தாளிக்கணும். குக்கர் தாளிக்கிற குக்கர் வச்சுருக்கோம். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் புளிப்பு இல்லாத மாங்காய் இது, அதனால் நான் ஒரு மாங்காய் வச்சுருக்கேன். ரொம்ப புளிச்சிச்சுன்னா நீங்கள் பாதி போடுங்க. முருங்கைக்காய் கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் கூட கட் பண்ணி கருக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வச்சுருங்க. கத்திரிக்காய் ரொம்ப கருக்காது. வாங்க நம்ம தாளிக்கிறதுக்கு காயட்டும். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு எண்ணெய் காயணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். ஜீரகம் கூட 2 சேர்த்துக்குவோம். நம்ம பருப்பில் ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்தோம். இப்போ தாளிக்க கூட ஜீரகம் சேர்த்துக்குவோம். நம்ம 2 வெங்காயம் காமிச்சோம். ஒரு வெங்காயம் வந்து நம்ம பருப்பில் வேக வச்சாச்சு, ஒரு தக்காளி வேக வச்சாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். காஞ்ச மிளகாய் கூட தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். 3 தக்காளி வச்சுருந்தோம். ஒரு தக்காளி நான் பருப்பில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டேன். இப்போ 2 தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கோம் வதக்குறதுக்கு. புளி எடுத்து வச்சுருந்தோம். புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். எப்பொழுதுமே பருப்பில் வேகையில் பருப்பு போடையிலே கொஞ்சம் சீரகம் வெந்தயமும் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்தா ரொம்ப நேரத்துக்கு சாம்பார் வெளியில் வச்சுருந்தாலும் நம்ம கெடாது. கொத்தமல்லி கூட சேர்த்துக்கணும் பருப்பு வேக வைக்கையில், நல்லா வாசமாக இருக்கும். வாங்கிடுச்சு. முருங்கைக்காய் சேர்த்துக்குவோம்.
மாங்காய் அப்புறம் தான் சேர்க்கணும், இப்போ சேர்க்கக்கூடாது, குழஞ்சி போயிடும் மாங்காய் ஃபஸ்ட்டே சேர்த்தா. அதனால் முருங்கைக்காய் கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சம் இது அரை வேக்காடு முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்ததுக்கப்புறம் தான் மாங்காய் சேர்க்கணும். கிண்டிக்குவோம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் காய் எப்படி வேகட்டும். இதில் எண்ணெயில் திறக்கணும். அப்படி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டுக்குவோம். எண்ணெயில் நல்லா திரக்கியாச்சு. நல்லா சுருள ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மில் வச்சுட்டு நம்ம மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம், மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் மசாலாத்தூள் நம்ம வீட்டில் அரைப்போம்ல, அது சேர்க்கணும். நான் தனியாக மிளகாத்தூள் அரைச்சிக்குவேன், தனியாக மல்லித்தூள் அரைச்சிக்குவேன். தனித்தனியாக தான் அரைச்சிக்கிறது. கிண்டிக்குவோம். சிம்மிலே வச்சு கிண்டுங்க, இல்லாட்டி கருகிரும் மிளகாத்தூள் மல்லித்தூள். புளி ஊற வச்சிடணும், அதை கூட கரைச்சி சேர்த்துக்குவோம். புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். தண்ணி சேர்த்து வச்சு நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துக்க வேணாம், ஏன்னா பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதிலே காய் வேகட்டும். நல்லா ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாங்காயை சேர்த்துக்கணும். மூடி போட்டு ஹையில் வச்சுக்கிட்டோம். மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா காய் வெந்துட்டுருக்கு. அரை வேக்காடு ஆகிருக்கு. நம்ம இப்போ மாங்காய் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பருப்பு தண்ணி கூட இதில் ஊற்றிக்குவோம்.
நல்லா சேர்ந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பருப்பு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். மூடி போட்டு மூடி கையில் இருக்கட்டும். காய் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு எடுத்து வச்சுருந்தோம்னா பருப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் சாம்பார். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணி நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. ரொம்ப வேக விட்டால் கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போயெல்லாம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 3-4 பல்லு எடுத்து போட்டுக்கோங்க. பருப்பு வேக வைக்கையிலையும் பூண்டு சேர்ப்பாங்க, ஆனால் லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்ப்போம். இப்போதைக்கு கொத்தமல்லி போட்டுக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் மேலே ஊற்றிக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சாம்பார் நல்லாயிருக்கும். பூண்டு லாஸ்ட்டாக நச்சுட்டு சேர்க்குறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசமும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு காயெல்லாம். நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம்.